ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்பெல்லாம் அங்கங்க பாம்பு வெடிக்கிற மாதிரி பேட்டரி வெடிக்கிறது ரொம்பவே சகஜமான விஷயமா போச்சு. ரெட்மி மொபைல் ஆரம்பிச்சு இப்ப நோக்கியா வரைக்கும் இந்த பேட்டரி வெடிச்சிருச்சு அந்த பேட்டரி வெடிச்சிருச்சு நம்ம எக்கச்சக்க நியூஸை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட சமீபமா ஒரு பேட்டரி வெடிச்சு ஒரு சின்ன பொண்ணு இறந்து போச்சு. அது வரைக்கும் பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது போல பேட்டரி வெடிக்கிறத தடுக்கிறதுக்காக நாம என்னென்ன மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில மெத்தட்ஸை இந்த வீடியோல உங்களோட ஷேர் பண்றேன்.
நம்ம பிஜி சேனலில் கீழே தெரியுற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபர்ஸ்ட் பேட்டரி எதுக்கு வெடிக்குது அப்படின்ற காரணத்தை நம்ம தெரிஞ்சுப்போம். பேட்டரியில ஏற்படுற அதிக அளவான ஹீட் காரணமா பேட்டரிக்கு உள்ள இருக்க மாலிகூல்ஸ் எல்லாமே வினைபுரிந்து பேட்டரி அதிகமா ஊதி அது மொபைல் கவரால மூடி இருக்கிறதுனால அது ஊதுறதுக்கு வழி இல்லாம பேட்டரி வெடிக்குது. ஃபர்ஸ்ட் நான் ரிமூவபிள் பேட்டரியா இருந்த வரைக்கும் பேட்டரி ஊதுது அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா பேக் டோர் ஓப்பன் ஆயிரும். அதனால பேட்டரி வெடிக்கிறது வெடிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு நம்ம பேட்டரி ஊதி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நாம அந்த பேட்டரியை ரிமூவ் பண்ணி எடுத்துக்க ரொம்பவே வசதியா இருக்கும். ஆனா இப்ப ஃபுல்லாமே நான் ரிமூவபிள் பேட்டரி அப்படின்றதுனால உங்களுக்கு பேட்டரியை பார்க்கவே முடியாது. ஒருவேளை உங்க பேட்டரி ப்ராப்ளம் ஆகி அது ஊத ஆரம்பிச்சது அப்படின்னாலும் உங்களுக்கு தெரியாமையே இருக்கும். ஓவர் அழுத்தத்தின் காரணமா அந்த பேட்டரி வெடிக்குது. இந்த மாதிரி பேட்டரி ஊதாம இருக்க நீங்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்க பேட்டரியை ஓவர் சார்ஜிங் பண்ணாதீங்க. உதாரணத்துக்கு நீங்க பகல்ல ஃபுல்லா வேலைக்கு போற ஒரு பர்சனா இருக்கீங்க, அதனால நான் நைட்டு சார்ஜ் போட்டு காலைல எந்திரிக்கும் போது எடுத்துக்கிறேன் அந்த மாதிரி பழக்கத்துல இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே தப்பான விஷயம். ஏன்னா நீங்க சார்ஜ் போடுறீங்க அப்படின்னா ஓவர் சார்ஜ் காரணமா பேட்டரி அதிகமா ஹீட் ஆக வாய்ப்பு இருக்கு. இதனாலையும் வெடிக்க சான்ஸ் அதிகமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க சார்ஜ் போடும்போது நிறைய மொபைல்ஸ்ல ஆட்டோ பவர் கட் மோட் கொடுத்துருப்பாங்க. அதனால ஆட்டோ ஆட்டோமேட்டிக்கா பவரை கட் பண்ற மாதிரி சர்க்கியூட் கொடுத்துருப்பாங்க. நீங்க ஒரு நூறு பர்சன்டேஜ் தொட்டுருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பவர் கட் ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் தொண்ணூத்தொன்பது வந்தோடனே திரும்பவும் சார்ஜ் ஏற ஆரம்பிக்கும். இப்படியே மாத்தி மாத்தி நடக்கிறதன் காரணமாகவும் பேட்டரி வெடிக்கும். அதனால கண்டிப்பா ஓவர் சார்ஜிங் பண்ணாதீங்க. இதுவும் உங்கள் பேட்டரி வெடிக்க ஒரு காரணமாக அமையலாம். அப்புறம் சார்ஜ் போட்டே மொபைலை யூஸ் பண்றது, கண்டிப்பா சார்ஜ் போட்டே மொபைலை யூஸ் பண்றது, ஃபோன் பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து கண்டிப்பா உங்க நீங்க தவிர்த்து இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்க பேட்டரியை சார்ஜ் போட்டுட்டு இருக்கும்போதே மொபைலை யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரே பேட்டரியில சார்ஜும் ஏறுது, சார்ஜ் ரிடியூஸும் ஆகுது. சார்ஜ் ஏறுறது அப்புறம் சார்ஜ் ரிடியூஸ் ஆகுறது, ரெண்டு விஷயமும் ஒரே நேரத்தில் நடக்கிறதுனால உங்களுக்கு அந்த பேட்டரி ஓவராகவே ஹீட் ஆகும். இதன் காரணமாகவும் பேட்டரி வெடிக்க அதிகமாக சான்ஸ் இருக்கு. அதனால பேட்டரி நீங்க கேம் விளாடணும்னு நினைச்சிக்கிட்டா நம்ம சார்ஜ் போடுற வரைக்கும் உங்களால பொறுக்க முடியாதா? சார்ஜ் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு சார்ஜ் ஏறி முடிஞ்சதும் விளாடுங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட், கண்டிப்பா எனக்கு மொபைல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேற வழியே கிடையாது. சார்ஜிங் பின்ன கலத்தி விட்டுட்டு நீங்க யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் சார்ஜ் போட்டுக்கோங்க. அதுதான் நல்ல விஷயமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்க பேட்டரியை கொஞ்சம் கூலா வச்சுக்க ட்ரை பண்ணுங்க.
அதிக அளவு ஹீட் இருக்க இடத்துலயோ அதிக அளவு ஹீட்டா இருக்கிற டைம்லயோ உங்க மொபைலை ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. அது போல ரொம்ப ஹீட் இருக்க இடத்துல மொபைலை அப்படியே வச்சுட்டு வராதீங்க. அதுவும் பேட்டரி வெடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையலாம். அப்புறம் பேட்டரிக்கு ஓவரா டைட் கொடுக்கறது. நீங்க ரொம்பவே டைட்டான பேண்ட் போட்டிருந்தாலோ அதுலலாம் மொபைலை வைக்காதீங்க. இதன் காரணமா மொபைல்ல ரொம்பவே அழுத்தம் உருவாகுது. நீங்க காலை மடக்கும் போது அந்த மாதிரி நேரத்துல மொபைலோடு சேர்ந்து பேட்டரியும் வளையும். இது இப்படி வளையறதுனாலையும் ஒரு சில நேரங்கள்ல பேட்டரி வெடிக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால ரொம்ப அழுத்தம் கொடுக்குற மாதிரி உங்க மொபைலை வைக்காதீங்க. அப்புறம் நம்ம அஞ்சாவதா பார்க்க வேண்டியது, ரொம்ப ஹீட்டா இருக்கிற இடத்துல உங்களோட மொபைலை யூஸ் பண்ணாதீங்க. உதாரணத்துக்கு ஓவர் வெயில் அடிக்கி நீங்க அந்த வெயில்ல ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு டைம் பாஸ் ஆகல அப்படின்றப்போ நீங்க இன்டர்நெட் யூஸ் பண்ணீங்கனாலோ கேம் விளையாடுறீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு ரூம் டெம்பரேச்சரை விட அந்த இடத்துல டெம்பரேச்சர் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது காரணமாக உங்க பேட்டரி ரொம்பவே ஹீட் ஆகும். உங்களுக்கு தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இடத்துல வச்சு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா எப்பவும் ஹீட் ஆகிறதோட உங்க உங்க மொபைல் ரொம்ப ஹீட் ஆகிறத நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். அதனால ரொம்ப ஹீட்டாக இருக்கிற இடத்துல மொபைலை அதிகமாக யூஸ் பண்ணாமல் கம்மியாக யூஸ் பண்ணுங்க. அதன் மூலமாகவும் கொஞ்சம் பேட்டரி வெடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்மளால பாதுகாப்பாக இருக்க முடியும். அப்புறம் சார்ஜர், கண்டிப்பாக உங்கள் மொபைல் கூட வந்த கம்பெனி சார்ஜரை மட்டும் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்தியாவில் வர மொபைல் சார்ஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற கரண்ட் வோல்டேஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அந்த சார்ஜரை டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனால உங்களால் என்ன கரண்ட் வேரியேஷன் இருக்குது அப்படின்றத அந்த சார்ஜர் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான வோல்டேஜை மட்டும் கொடுக்கும். இதனால உங்க உங்களோட மொபைல் மொபைல் பேட்டரி ரெண்டுமே நல்ல சேஃபாக இருக்கும். இதுவே நீங்கள் அதர் கம்பெனி சார்ஜர் போகும்போது கண்டிப்பாக நிறைய வித்தியாசம் இருக்கும். அதனாலையும் உங்க பேட்டரி கெட்டு போறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்கு. அதனால முடிஞ்ச அளவு உங்க கம்பெனி சார்ஜர் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க கம்பெனி சார்ஜர் போயிட்டு அப்படின்றப்ப கண்டிப்பா உங்க கம்பெனி சார்ஜர் வேற கிடைக்குமா அப்படின்றத பாருங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா இப்ப இருக்கிறத ஒரு நல்ல கம்பெனி என்ன கம்பெனி அப்படின்றத பார்த்து ஒரு நல்ல கம்பெனி சார்ஜரா சூஸ் பண்றது உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். அப்புறம் இன்டர்நெட்ல கேம் விளையாடும் போது இன்டர்நெட் ஹாட்ஸ்பாட் அது கூட கேம் இதெல்லாம் சேர்ந்து ஒரே டைம்ல நீங்க யூஸ் பண்ணும்போது பேட்டரி அதிகமாகவே ஹீட் ஆகும். அப்படி ஹீட் ஆகுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் மொபைலை அமைதியாக வச்சுட்டு இல்லைன்னா மொபைலை ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஹீட்டு குறைஞ்சதுக்கு அப்புறம் யூஸ் பண்றது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். ஓவர் ஹீட்டாலையும் மொபைல் பேட்டரி வெடிக்க அதிகமாகவே சான்ஸ் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு மொபைலை ரொம்பவும் ஹீட் ஆகாம பார்த்துக்கோங்க. ஓரளவு லிமிடெட் ஹீட் அப்படின்றப்போ ஓகே, ரொம்ப ரொம்ப ஹீட் ஆகுது நம்மளாலே கையில பிடிக்க முடியல அந்த அளவுக்கு ஹீட் ஆகுது அப்படின்றப்போ நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். அப்புறம் மொபைல் எடுக்கும் போதே கொஞ்சம் பிராண்டான ஒரு நல்ல மொபைலா வாங்கிக்கோங்க. ரொம்ப ரேட் கம்மியா கிடைக்கு அப்படின்றதுக்காக ரொம்ப சீப்பா கிடைக்கிற மொபைல்லாம் வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற எல்லா மொபைலுமே உங்களுக்கு ஓவர் ஹீட் ஆச்சு அப்படின்னா மொபைல் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிட்டு கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும். அந்த ஆஃப் ஆகி ஆன் ஆகிற கேப்ல கொஞ்சம் மொபைலோட சிப்செட் பேட்டரி எல்லாமே கொஞ்சம் கூல் ஆயிரும். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது ஓவர் ஹீட் ஆகிற சமயத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கிறதுனால நம்ம மொபைல் கண்டிப்பாக தப்பிச்சுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே நம்ம ரொம்ப லோக்கல் பட்ஜெட்ல மொபைல் எடுக்கும்போது ஹீட்டிங் இஷ்யூவும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதில் யூஸ் பண்ணியிருக்க சிப்செட்லேருந்து எல்லாமே ரொம்ப கம்மியான சிப்செட் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இதனால ஹீட்டிங் இஷ்யூவும் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால நீங்க கம்மி பட்ஜெட்ல எடுத்தாலுமே நல்லா தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான பிராண்டை சூஸ் பண்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அப்புறம் உங்க பேட்டரி போயிருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுது, அந்த நேரத்துல உங்களுக்கு பேட்டரியை மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ஒரு நல்ல பேட்டரியை மாத்துங்க. ரொம்ப ரேட் கம்மியா கிடைக்கும் அப்படின்றதுக்காக ரொம்ப சீப்பான பேட்டரியை மாத்தாதீங்க. ரொம்ப லோ குவாலிட்டி பேட்டரியும் சீக்கிரமா வெடிக்க சான்ஸ் அதிகமாவே இருக்கு. அப்புறம் உங்களோட பேட்டரி உங்களோட பேட்டரி ரொம்பவே மோசமாயிட்டு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா யோசிக்காம பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ணிருங்க. உங்களுக்கு வேணும் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பேட்டரியை மாத்துறது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்றது மூலமா உங்களால உங்க பேட்டரி வெடிக்கிறது, உங்க பேட்டரி ப்ராப்ளம் வர்றது போற விஷயங்கள்ல இருந்து கண்டிப்பா தவிர்த்துக்க முடியும். இது போல அபாயங்கள்ல இருந்து உங்க நண்பர்களையும் நீங்க ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னா ஏன் பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நானும் அதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து இம்ப்ரூவ் பண்ணிக்க ரொம்பவே வசதியா இருக்கும். அப்படியே நம்ம சேனலை பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.